ரொட்டி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் ஒரு கப்பு கேப்ப மாவு, கொஞ்சோண்டு உப்பு, அரை கப் சீனி, சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி ரொட்டி பதத்துக்கு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இந்த பதத்துக்கு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. தோசை சட்டியை நல்லா காய வச்சுட்டு மாவை போட்டு த நல்லா தட்டி எடுத்துக்கணும். கையில் விட்டும் அதனால் தண்ணி வச்சு அமுக்கி அமுக்கி எடுத்து விட்ருங்க. முடிஞ்சளவு மெலிசாக தட்டிக்கோங்க. நல்லெண்ணெய், நெய் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் ந நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் நெய் நெய் ஊற்றிக்கோங்க. சுவையான ஆரோக்கியமாக ஆரோக்கியமான ரொட்டி ரெடி. கேழ்வரகு ரொட்டி.